வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை பலன் பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். காலச்சக்கரத்தில் ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய இந்த கன்னி ராசிக்காரர்கள் அன்பை வெளிப்படுத்துவதில் திறமைசாலிகளாக இருப்பாங்க. எந்த செயலையும் நேர்மையாக செய்வாங்க. இந்த ராசிக்காரர்கள் பொதுவாக லட்சணமாக இருப்பாங்க. கொஞ்சம் மந்தமாகவும் இருப்பாங்க. கன்னி ராச ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்களை திருமணம் செய்தால் இவர்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்களை திருமணம் செய்து கொள்ளலாம். இதனால் இவர்களின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் அனைத்து சூழ்நிலையும் இவர்கள் உறுதியாக இருப்பார்கள். கன்னி லக்கணம் ஏழாம் அதிபதி உச்சம் ஆனதால் திருமணம் ஆன பிறகு நினைத்தது எல்லாம் இவர்களுக்கு கைகூடும். திருமணத்திற்கு பிறகு வியாபாரம் செய்வது, வீடு மனை வாங்குவது இது போன்ற விஷயங்கள் இவர்களுக்கு அமோகமாக இருக்கும். கன்னி லக்ன ராசிக்காரர்களின் மாமனார் வீட்டிற்கு அருகில் விளையாட்டு மைதானம், சிறுவர் பள்ளி அல்லது கல்லூரிகள் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. கன்னி ராசிக்காரர்களின் சிலர் மாமியார் வீடு கடல் பகுதியில் இருக்கும். மாமியார் சற்று வெகுளியாகவும் சிலர் மிக புத்திசாலியாகவும் இருப்பார்கள். மாமனார் அதற்கு எதிர்மறையாக கோபக்காரர்களாக இருப்பார்கள். கன்னி ராசிக்காரர்களின் மனைவி வீடு வடக்கு அல்லது வடகிழக்கு திசையில் அமையும். இவரின் மனைவி நன்றாக பயணம் செய்யும் ஆவல், நன்றாக செலவு செய்யும் ஆவல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நன்றாக தூங்குவதற்கு விருப்பம் உடையவராக காணப்படுவார்கள். கன்னி ராசிக்காரர்கள் திருமணம் செய்யும் வாழ்க்கை துணையின் பெயர் T N S R L Y V இந்த எழுத்துக்களில் இருக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.